மனித இனத்தின் வெற்றியும் மறைந்த சரித்திரமும். மனித இனம் இன்று உலகின் தலைசிறந்த இனமாக விளங்குகிறது. ஆனால் கடந்த காலத்தில் நாம் மட்டுமே இந்த பூமியில் இல்லை. வரலாற்றில் 14 வகையான மனித இனங்கள் இருந்தன. ஆனால் அவற்றில் ஹோமோ சாபியன்ஸ், அதாவது நாம் மட்டுமே உயிர் வாழ்ந்துள்ளோம். மற்ற அனைத்து இனங்களும் முற்றிலும் அழிந்துவிட்டன. அதில் முக்கியமான சில இனங்களைப் பற்றி பார்ப்போம். ஹோமோ ஹேபிலிஸ் 1.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மிகவும் பழமையான ஹோமோ இனங்களில் ஒன்றாகும். கருவிகளை பயன்படுத்தத் தெரிந்த முதலாவது மனித இனம். ஹோமோ எரெக்டஸ் 1.9 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவர்கள். மிக நீண்ட காலம் வாழ்ந்த மனித இனங்களில் ஒன்று. ஆப்பிரிக்காவை விட்டு வெளியேறிய முதல் மனித இனமாகவும் கருதப்படுகிறது. ஹோமோ நியாண்டர்தாலனசிஸ் 40,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள். நமக்கு மிகவும் நெருக்கமான உறவினர்களாக கருதப்படும் இனம். குளிர்ந்த காலநிலைக்கு மிகவும் ஏற்புடையவர்கள். ஹோமோ புளோரீசியன்சிஸ் 100,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள். டெனிசோவன்ஸ் 200,000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மர்மமான ஒரு இனமாகும். இன்றும் சில ஆசிய மற்றும் பசிபிக் தீவுகளில் வாழும் மக்களில் இவர்களின் DNA காணப்படுகிறது. ஹோமோ ரூடோல்ஃபென்சிஸ் 1.5 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவர்கள். கென்யாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு தலைமுடி மற்றும் எலும்பின் அடிப்படையில் அறியப்பட்ட மனித இனம். ஹோமோ சாய்சாங்கென்சிஸ் தைவானில் கண்டுபிடிக்கப்பட்ட இனம். இவர்கள் டெனிசோவான்களுடன் தொடர்புடையதாக இருக்கலாம். அதாவது நவீன மனிதர்களுடன் கலந்துவிட்ட இனம். ரெட் டியர் கேவ் பேபிள் 14,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தவர்கள். சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட மர்மமான மனித இனமாகும். இவர்கள் ஹோமோ சாபியன்ஸ் இன் ஒரு துணை இனமாக இருக்கலாம். ஏன் நாம் மட்டும் உயிர் வாழ்ந்தோம்? மற்ற மனித இனங்கள் முற்றிலும் அழிந்துவிட்டன. ஆனால் ஹோமோசேபியன்ஸ் மட்டும் எப்படி உயிர் வாழ்ந்தது? இதற்கு சில முக்கிய காரணங்கள் உள்ளன. சிந்திக்கும் திறன், நம்முடைய மூளை மற்ற இனங்களை விட அதிக அளவில் வளர்ச்சி பெற்றது. மொழி திறன், உரையாடல் திறன் மற்ற இனங்களை விட மேம்பட்டது. குழு உழைப்பு, பெரிய குழுக்களாக இணைந்து வாழ்ந்து காற்று, நீர், உணவு போன்ற ஆதாரங்களை பகிர்ந்து கொண்டோம். நவீன கருவிகள், வேட்டையாடுவதில் மேலும் மேம்பட்ட கருவிகளை கண்டுபிடித்தோம். நம்முடைய விரிவான ஆயுத மேம்பாடு மற்ற இனங்களை விட நம்மை பாதுகாக்க உதவியது. நியாண்டர்தால்கள் மற்றும் ஹோமோசேப்பியன்ஸ், அதாவது நமக்கும் உள்ள உறவு. நியாண்டர்தால்கள் முற்றிலும் அழிந்துவிட்டதாக கருதப்பட்டாலும் அவர்களின் DNA இன்றும் சில மனித இனங்களில் காணப்படுகிறது. அதாவது நியாண்டர்தால்கள் மற்றும் ஹோமோசேபியன்ஸில் கலந்துவிட்டனர். இதனால் அவர்கள் முற்றிலும் அழிந்துவிட்டனர் என்றால் கூட அவர்கள் ஒரு வகையில் நம்மிடையே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மனித இன வளர்ச்சியின் வரலாறு ஒரு மிகப்பெரிய புதிர். ஒவ்வொரு புதிய கண்டுபிடிப்பும் நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள உதவுகிறது. நம்முடைய அறிவு, திறன், கூட்டு வாழ்க்கை முறைகள் காரணமாகவே நாமே மட்டும் இந்த பூமியில் நிலைத்து நிற்க முடிந்தது. ஆனால் நாம் இனி எவ்வாறு மாற்றமடைவோம்? இந்த உலகில் நாம் எவ்வளவு நாள் தொடருவோம்? இது ஒரு அச்சுறுத்தும் கேள்வியாகவே உள்ளது. மேலும் சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு commonfacts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.